காதலுக்கு கண் இருக்கான்னு தெரியல. ஆனா எல்லா காதலுக்குமே ஒரு கதை இருக்கும். கதைகள் இல்லாத காதலே இங்க இல்லைன்னு சொல்லலாம். அது ரோமியோ ஜூலியட் கதையாக இருக்கட்டும், இல்லை ஷாஜகான் மும்தாஜ் கதைகளாக இருக்கட்டும். அ சின்ன வயசுல நம்மள கூட நிறைய பேர் கேலி பண்ணியிருப்பாங்க. இது ஏதோ பெரிய அம்பிகாபதி அமராவதி காதல்னு. அ உண்மையாவே யார் இந்த அம்பிகாபதி அமராவதி? அ எந்த காலகட்டத்தில வாழ்ந்திருப்பாங்க? இவங்களுடைய காதல் கதை என்ன சொல்ல வருது? அது எவ்வளோ வளைவு நெளிவுகள் கொண்டதா இருக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சமூகத்துக்கு இந்த காதல் அ என்ன சொல்ல வருது? அ அப்படின்னு நம்ம இங்க இருக்கக்கூடிய நம்ம மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா கதைலாம் எதுவும் தெரியாது. நைன்டி சிக்ஸ் பிடிக்கும்.
தெரியாதுண்ணா.
கேள்விப்பட்டிருக்கேன் ப்ரோ, ஆனால் பட் படிச்சதில்லை இது வரைக்கும்.
அம்பிகாவதி அமராவதி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால்
அம்பிகாபதி அமராவதிங்கிறது ஒரு காதல் கதை.
கேட்டதெல்லாம் இல்ல. ஆனா பாப்புலரான கதைகள்னு தெரியும். ஆனா.
லைலா மஜ்னு இந்த மாதிரி காதல் ஓவியங்களை பற்றி நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து அந்த காலத்தோட ஒரு ரோல் மாடலாக இருந்தாங்க. ரியலாக இருந்துச்சு. இப்போ வந்து ரீலாக இருக்குது.
அம்பிகாபதி அமராவதியின் காதல் என்பது அரச வர்க்கத்தில் அரசன் போர் பாதுகாப்பு இதர பணிகளுக்காக மக்களை சந்திக்க போர்க்களத்திற்கு செல்லுகின்ற வேளைகளில் அரசகுமாரிகள் தன் பருவமீதுறப்பட்ட காலத்தில் அரசோடு தொடர்புடைய ஆற்றல் வாய்ந்த இளைஞர்களை காண நேரில் அவர்கள் மீது அன்பு செலுத்துவது தவிர்க்க முடியாத ஒன்று. காரணம், காதல் உயிர் இயற்கை. எனவே பருவமாக்கப்பட்ட அரசகுமாரிகள் பருவமாக்கப்பட்ட அரசோடு தொடர்புடைய வாரிசுகள் அரண்மனை வளாகத்தில் வருவது போதுமாக இருக்கிற சூழலில் அவர்களை காண நேருவது தவிர்க்க முடியாது. அந்த சூழலில் தான் கம்பரின் மகன் அம்பிகாபதி அவள் காணுகிறார். அந்த காட்சிதான் இருவர் கவனத்தையும் காதலாக உருவாகிறது. அரசு வர்க்கம் ஒரு படைப்பாளனுடைய மகனை மருமகனாக ஏற்றுக்கொள்ள இயலாது, முடியாது. அரசு வர்க்கம் அரசு வர்க்கத்தோடு கூடிய இளவரசர்களை மணமுடிக்குமே தவிர ஒரு படைப்பாளின் மகனை மருமகனாக ஏற்றுக்கொள்வது அவர்கள் மரபில் முற்றாக இல்லை. அது அனுமதிக்கவும் படாது. மீறி நடந்த இந்த அன்பு வாழ்வை அதற்கென்று ஒரு படைப்பிலக்கிய போட்டியை இவர்களாகவே கற்பனை செய்து நூறு கன்னிகளை பாடுமாறு வேண்ட அறிவிப்பு கொடுக்க, அவ்வாறு பாடுகிற பொழுது அக உணர்ச்சி தோன்றாமல் காதல் உணர்ச்சி தோன்றாமல் அமைந்தால் அவனுக்கு அந்த மகளை கொடுப்பதாகவும், அதில் அந்த காதல் உணர்ச்சி தோன்றினால் மரண தண்டனை அளிப்பதாகவும் அந்த குலோத்துங்கன் அரண்மனை தீர்ப்பு வழங்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் அம்பிகாபதி அவையில் தன் படைப்பிலக்கிய பாண்டித்தியத்தில் தமிழ் படைப்பின் கடவுளாகவே கலைமகளைத்தான் குறிப்பார்கள். அது அறிவின் குறியீடாக நம்ம மரபிலே பின்பற்றப்பட்டிருக்கிறது. கலைமகள் வாழ்த்தையும் பாடுகிறார். அது வாழ்த்து பொதுவானது. பிறகு பாட வேண்டியது நூறு. ஆனால் கலைமகள் வாழ்த்தோடு சேர்த்து திரையில் அமர்ந்திருந்த அமராவதி தொண்ணூத்தொன்பதாவது பாடல் வருகிற பொழுதே கலைமகள் வாழ்த்தையும் சேர்த்து நூறு பாட்டு வந்து விட்டதாக திரையை விலகி ஓடி வருகிறார். பார்த்த அம்பிகாபதி அவள் காட்சியை தன் காதல் உணர்வோடு பாடினார். எனவே இது அரசு விதித்த விதிமுறையில் மாறானது, அகமுணர்ச்சி தோன்றியது. எனவே மரண தண்டனை நிறைவேற்ற வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து தீர்ப்பை மாற்றுவது சோழ மரபு அல்ல, மரண தண்டனை நிறைவேற்றுக என்று குலோத்துங்கன் முடிவெடுக்கவே அவன் வெட்டி வீழ்த்தப்பட்டான். அதே கணத்தில் மூர்ச்சையாகி அவளும் மடிந்தாள். அம்பிகாபதி அமராவதி காதல் கதை பற்றிய கல்வெட்டு சான்றுகளோ பிற சான்றுகளோ ஆதாரமாக கிடைக்கவில்லை. செவி வழி செய்தியாகவே அது அறியப்பட்டு வருகிறது. அவ்வாறு விரும்பி காதல் செய்யக்கூடிய காலத்தில் அவர்களுடைய உற்பத்தி உறவு முறை காரணமாக அந்த சமூக மேற்தட்டுகளின் பண்பாட்டு ஆதிக்கத்தின் தொடர்பாக அந்த அன்புடை நெஞ்சங்கள் பிரிக்கப்படுவது உண்டு, பிரிந்து செல்வதும் உண்டு. இதை இக்காலத்தில் ஆணவ கொலை என்று சொல்கிறார்.
அந்த காதல் எவ்வளோ நல்லா இருக்குல்ல! இது கேட்குற மாதிரி இருக்குல்ல. அன்றைக்கே ஒரு ஒரு ஆணவ படுகொலையோட கூறு தெரிஞ்சிருக்கு. அன்றைக்கே இந்த சமூக ஏற்றத்தாழ்வுகள் வந்து ஒரு ஒரு காதலை வந்து சேர்க்க முடியாத ஒரு தூரத்தில் தான் வச்சிருக்கு. அதுதான் இன்றைக்கி ஒரு மாடர்ன் ஹானர் கில்லிங்காக இருந்திருக்கு. நம்ம ஒவ்வொரு தடவையும் கேலி பண்ணும்போதோ இந்த நீங்கள் எல்லா காதல் கதையை எழுதுங்களேன், அது ரோமியோ ஜூலியட்டாக இருக்கட்டும், இல்லை அம்பிகாவதி அமராவதியாக இருக்கட்டும், எல்லா சமூகங்களையும் இந்த ஆணவ கொலை, இந்த படுகொலை, இந்த காதலுக்கு எதிரான ஒரு போக்கு இருந்திருக்கு. அது ஒரு வரலாற்றில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு ஞாபகங்களாக நம்ம முன்னாடி இருக்குது.